ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மவுத் ஃப்ரெஷ்னர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வெத்தலையில் கூட வச்சு பீடா மாதிரி நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு 15 வெத்தலையை நல்லா கழுவிட்டு தண்ணிலாம் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக நிஜாம் பாக்கு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளரி விதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் பூசணி விதையும் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து வீட்டிலே செஞ்ச ரோஸ் குல்கந்த் எடுத்திருக்கேன். அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், முந்திரி, பாதாம், சோம்பு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு மூடி தேங்காய், அப்புறம் கால் கப்பு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை ஏலக்காய், சோம்பு, பாதாம், முந்திரி இது எல்லாத்தையுமே பொடியாக நுணுக்கி வச்சுக்கிட்டேன். நம்ம எள்ளையும் தேங்காயும் நல்லா வறுத்துக்கணும். எள் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும், அதை எடுத்து வச்சிடலாம். இது கூடவே நம்ம தேங்காயையும் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் வந்து அந்த ஈரப்பதம் போனால் போதும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெத்தலையும் சேர்த்துட்டு இதுவும் நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கின வெத்தலை, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பாக்கு, வெள்ளரி, பூசணி விதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த டூட்டி ஃப்ரூட்டி, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்கிள்ஸு, இது கூட உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருந்த பாதாம், முந்திரி, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த எள், கடைசியாக வந்து குல்கந்து, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட மவுத் ஃப்ரெஷ்னர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வரும். வெளியில் வைக்க வேணாம், ஏன்னா தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால வீணாகிரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் டெய்லியும் வந்து இதை வந்து ஒரு வெத்தலையில் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.